அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுதந்திரமாக செயல்படுவாங்க. ரொம்ப சிக்கனமானவங்களும் கூட. விடாமுயற்சி அப்படிங்கிறதுக்கு இவங்களுக்கு பிடித்த ஒரு விஷயம். தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க. இலக்கியத்துலேயும் விஞ்ஞானத்துலேயும் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. வியாபார யுக்தியும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை உடையவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மற்றவங்க கிட்ட பழகக்கூடியவங்களும் இவங்க. ஆழமான நினைவாற்றல் உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும், இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துகிட்டு இருக்கிறார் jothidar Pawan Namboothiri. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பதவி தேடி வரும். வாழ்வில் எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு குறிக்கோள் உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையாக தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். எதிரிகளை வெல்லக்கூடியங்க. அதே மாதிரி மதிப்பு மரியாதையை கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதே மாதிரி ஆராயும் திறன் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலையுமே கொஞ்சம் முன் முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். கொஞ்சம் பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். நிர்வாக திறமை உடையவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலையும் கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. அதற்காக ஓயாமல் உழைக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. குறிக்கோளை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. வீண் வம்பு வழக்குகள்லாம் அதிகம் ஈடுபடவே மாட்டாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. தோல் வியாதி போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு பெரும்பாலும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிச்சு வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. அதே மாதிரி இருதர யோகமும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெரு ஒரு சிலருக்கு அமைந்துடும். அதே மாதிரி வழக்கில் வெற்றி பெறக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு பாட்டு, இசை இதிலெல்லாம் ஒரு விருப்பம் இருக்கும். அதே மாதிரி வாக்கு பலித்தலும் இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு சொல்லு சொல்லிட்டாங்கன்னா அதை அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் நடந்துடும். குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்க, அதே மாதிரி உறவினர்களுடன் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். குடும்ப நிர்வாகத்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்கள் பார்ப்பாங்க. அதே மாதிரி குடும்ப செலவுகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனமான செலவு செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இளைய சகோதரர் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சிலருக்கு அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. இளைய சகோதரர் வழியில் யாராவது ஒருத்தருக்கு இரு தாரம், இரு திருமணம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது. அதே மாதிரி சகோதரர்கிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பல் சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். எழுதுதல் பார்த்தீங்கன்னா எழுதுதல்னால் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வாகனம் வாங்குவதற்கு யோகமும் இருக்குது. மாமனார் வகையில் நல்ல ஒரு ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரட்டை விடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு படிப்பு ஆர்வம்லாம் இவங்களுக்கு இருக்கும். படிப்பு இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த வாழ்க்கையில் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை இவங்க அடைவாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ஆகவே ஆகாது. இவங்களை மற்றவர்கள் எளிதாக ஏமாத்திடுவாங்க இந்த மகர ராசி அன்பர்களை. அதனால் இப்போ நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்வில் சின்ன சின்ன கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இவங்களுக்கு பூர்வீக சொத்துலாம் இவங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து பெறுவதற்கான யோகம்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி த இவங்களோட இந்த மகர ராசி அன்பர்களுடைய தந்தை வந்து ஒரு கடினமான உழைப்பாளியாக இருப்பாங்க. விவசாயம் மூலம் இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்குது. தந்தை வருமானத்தில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சில நாள் வேலை இருக்கும், ஒரு சில நாள் வேலை இல்லாத மாதிரி இருக்கும். தந்தைக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். தந்தையை கொஞ்சம் தீய பழக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். சகோதரனால் சின்ன சின்ன கண்டங்களும் அப்பப்போ இருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு இருக்குது. வாரிசுகளுக்கு இவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். சரி, நம்மளுடைய ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர நானும் குடும்பத்தில் இருந்த அந்த நெருக்கடியெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும்.
ஏன்னா அரசு வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது. ராகுவினால நல்ல ஒரு முயற்சி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குரு பகவானின் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு இருப்பதனால உங்களிடம் இருந்த பலவீனம், பயம் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லா செயலையுமே கொஞ்சம் துணிச்சலாக செயல்படுவீங்க. அதனால் இந்த டைமு உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில், வியாபாரம் போன்றவற்றெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைமில் வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். வரன் தேடுறவங்க கண்டிப்பாக அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்க, நான் வேலைக்கு விண்ணப்பித்துட்டு நல்ல ஒரு தகவலுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். மாத பிற்பகுதியில் புதன் பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கியிருக்கிறார். இழுபறியாக இருந்த ஒரு சொத்து விவகாரம் கூட நல்ல ஒரு முடிவுக்கு வர இருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ச சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை பலமாகும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் யோகமான மாதமாக அமைந்திருக்கு. இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்து வந்த சில சின்ன சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ராகு, குரு, செவ்வாய் இவங்களுடைய செயல்பாடுகள் உச்சத்துல இருக்குது. அதனால இனி உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். உடல் நலத்துல இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில், வியாபாரத்தில் இருந்த பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த ஒரு செயலை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்க போகிறீங்க. முட்டுக்கட்டையாக இருந்த தொழில் கூட இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைகளுடைய நிலையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த டைமை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். அரசு வழியில் ஏற்பட்ட சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையப்போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம்.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வரையிலும் இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் கூட இந்த டைமும் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கலாம். அந்த பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முன்னோர்களுடைய அருளும் பரிபூரணமாக இருக்கிறதுனால இந்த டைமு நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். வீடு போன்ற வா வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். இந்த டைமும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் அமோகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். Thank you.